Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வெள்ளிக்கிழமை, டிசம்பர் மாதம் 20ஆம் திகதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு தீர்க்கதரிசியும் ஏழை விதவையும். இன்றைய தியான வசனம் சங்கீதம் 121ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். தியானம். தேசத்திலே மழை பெய்யாதபடியினாலே எலியா வாழ்ந்து வந்த இடத்திலிருந்த கேரீத் ஆற்றின் தண்ணீர் வற்றி போயிற்று. அந்த வேளையிலே கர்த்தர் எலியாவை நோக்கி, நீ எழுந்து சாறிபாத் ஊருக்கு போய் அங்கே தங்கியிரு, உன்னை பராமரிக்கும்படி அங்கே இருக்கின்ற ஒரு விதவைக்கு கட்டளையிட்டேன் என்றார். அந்த விதவையின் பானையிலே ஒரு பிடி மாவும் கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயுமே இருந்தது. அந்த கடைசி ஆகாரத்தை அவளும் அவன் குமாரனும் சாப்பிட்டு பின்னர் பஞ்சத்தினால் செத்து போவதற்கு அவள் தன்னை ஆயத்தப்படுத்திக் கொண்டிருந்தாள். எனினும் அவள் தேவனுடைய தீர்க்கதரிசியாகிய எலியாவின் வார்த்தையின்படி தன்னிடமிருந்த கொஞ்சத்திலே முதலாவதாக தீர்க்கதரிசிக்கு அடை செய்து கொடுத்தாள். கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையில் மா செலவழிந்து போகவில்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை. பிரியமான சகோதர சகோதரிகளே, நீதிமான் அப்பத்துண்டுக்கு இரங்குவதில்லை. சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது என்றும், நான் இளைஞனாயிருந்தேன், முதிர் வயதுள்ளவனும் ஆனேன், ஆனாலும் நீதிமான் கைவிடப்பட்டதையும் அவன் சந்ததி அப்பத்துக்கு இரந்து திரிகிறதையும் நான் காணவில்லை என்று தாவீது ராஜா பாடியிருக்கின்றதை பரிசுத்த வேதாகமத்தின் சங்கீத புத்தகத்திலே வாசிக்கலாம். ஐஸ்வர்யம் பெருத்தவர்கள் தங்கள் ஐஸ்வர்யத்தை நம்பியிருக்கின்றார்கள். இந்த உலகத்தினால் உண்டான அந்த ஐஸ்வர்யம் இந்த உலகத்தைப் போல அழிந்து போய்விடும். ஆனால் வானத்தையும் பூமியையும் அதிலுள்ள யாவையும் படைத்த நேற்றும் இன்றும் மாறாத கர்த்தரை நம்பியிருக்கிறவன் பாக்கியவானாக இருக்கின்றான். அவர் அவனுடைய கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்கின்றார். தன்னுடைய பிள்ளைகள் நீதியின் வழியிலே பிழைப்பதற்கு கற்றுக் கொடுக்கின்றார். ஆனால் மிகையான மழையினாலும் அதிக வறட்சியினாலும் அவர்கள் பிரயாசங்கள் பலனற்று போகும் வேளைகளிலும் ஆபத்து காலங்களிலும் அவர் தம்முடையவர்களை அதிசயமான வழிகளிலே போஷிக்கின்றவராயிருக்கின்றார். ஜெபம் செய்வோம். உன்மேல் என் கண்ணை வைத்து ஆலோசனை தருவேன் என்று சொன்ன தேவனே, என் உயர்விலும் தாழ்விலும் ஆபத்து காலங்களிலும் உம்மையே நம்பியிருக்க எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஏசாயா 58ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்.